பாமக தலைவர் அன்புமணிக்கும் ராமதாசிற்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. விருப்பம் இருந்தால் இரு, இல்லை என்றால் கிளம்பு அப்படின்னு தன்னுடைய மகனை பார்த்து ராமதாஸ் தற்போது தெரிவித்திருக்கிறார். இது தமிழக அரசியலிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் காரணமாக இருவரும் பிரிய போகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள்.
விழுப்புரத்தில் இன்று பாமக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்துல தான் நிறுவனர் ராமதாஸ் கோபமடைந்திருக்கிறார். கோபப்பட்டு அவர் அன்புமணியை பார்த்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, கட்சி என்னுடையது, விருப்பம் இருந்தால் இரு, இல்லை என்றால் சென்று விடலாம் அப்படின்னு பேசியிருக்கிறார். இவர் இந்த அளவுக்கு கோபப்பட்டு அன்புமணியை பேச என்ன காரணம் அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, பாமக இளைஞரணி தலைவர் நியமனம் தொடர்பாகத்தான் ராமதாஸ் அன்புமணி இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டு இருக்கிறது. பாமக இளைஞரணி தலைவராக முகுந்தனை ராமதாஸ் அறிவித்த போது அன்புமணி உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அவருக்கு அதுல கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கட்சியில சேர்ந்து 4 மாதங்கள்ல பொறுப்பு வழங்குவது எப்படி என அன்புமணி ராமதாஸை பார்த்து கேள்வி எழுப்பி இருக்கிறார். இருவரும் ஒரே மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது ராமதாஸ் அறிவிக்க அறிவிக்க அன்புமணி கோபப்பட்டு குடும்பத்திலிருந்து இன்னொருத்தர் அப்படிங்கிற ஒரு கமெண்ட சொல்றாரு. இதனால கோபமடைந்து அவர் எழுந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட கட்சி அலுவலகம் வந்து சென்னை பனையூர்ல இருக்கு, என்ன சந்திக்க வருபவர்கள் அங்க வந்து என்ன பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் எழுந்து போகிறார். கட்சியை நிறுவியது நான் தான், விருப்பமில்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள் என கோபமோடு ராமதாசும் பேசியிருக்கிறார். ராமதாஸ் அறிவிக்கும் போதே தொண்டர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதனால அவர் ஆவேசம் அடைந்திருக்கிறார். பாமக இளைஞரணி தலைவராக முகுந்தன் அப்படிங்கிறவர் தான் ராமதாஸ் அறிவித்தார். முகுந்தன் யார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, ராமதாசினுடைய மூத்த மகள் காந்திமதியினுடைய மகன் தான் முகுந்தன். அதாவது அன்புமணியினுடைய அக்கா மகன். இவரை வந்து இளைஞரணி தலைவராக நியமிக்கும் போதுதான் இருவருக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அவர் கட்சியில் சேர்ந்து 4 மாதங்கள் தான் ஆகிறது அப்படின்னு அன்புமணி பேசி இருக்கிறார். சென்னை பனையூர்ல எனக்கென்று தனி அலுவலகம் ஒன்று நான் ஓபன் பண்ணியிருக்கேன், இதன் காரணமா என்னை சந்திக்க வருபவர்கள் தனி அலுவலகத்துல வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் அன்புமணி சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இதனால இருவருக்கும் இடையே பிரிவு ஏற்பட்டு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் கோபமாக பேசினாலும் ராமதாசும் முகுந்தன் தான் இளைஞரணி தலைவர் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. இது தமிழக அரசியலிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
நிறைய பாடங்களை நாம் கத்துன்னு இருக்கோம். ஆமா, நிறைய கத்துன்னு இருக்கோம். அதனால அதை நான் பார்த்துக்கிறேன். ஒரு தரம் தப்பு பண்ணா இன்னும் ஒரு தரம் தப்பு பண்ணணும்னு அர்த்தம் இல்லை.
தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்ச பிறகு அந்த தப்பிலிருந்து மீண்டு புதிய பாதைக்கு நாம் பொறுப்படுத்து அது எந்த பாதை என்பதை அடுத்த ஆண்டு பொதுக்குழுவிலோ அல்லது அதற்கு முன்னாலோ முடிவு செய்வேன். நாம் இடம்பெறும் கூட்டணி தான் அடுத்து ஆட்சி அமைக்கும். அந்த ஆட்சியில் நாம் பங்கேற்போம். இங்கு கூடியிருக்கும் உங்களில் சிலர் அமைச்சர்களாக இருப்பீர்கள். அமைச்சர்களாக சொல்றது எல்லாருக்கும் ஆசை வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, புதுவைக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இரு மாநிலங்களிலும் அடுத்து ஆட்சி அமைக்கப் போவது நமது கூட்டணி தான். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது, நாம் தேர்தல் பணிக்கு தயாராக வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் கடுமையான கடுமையான உழைப்பு தான், கடுமையான உழைப்பு தான்.